பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து பதினேழு ஆடி மாதத்தின் கடைசி பதிய பகுதியாக Karpoora Nayagiye Kanagavalli என்ற பாடலில் எனது குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த பாடலை பாடுவதற்கு முன் மிக மிக முக்கியமாக இரண்டு பேர் குரலில் இந்த பாடல் வெளிவந்துள்ளது. முதலாவதாக அம்மன் அருள் பெற்ற எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் குரலில் Karpoora Nayagiye Kanagavalli காளி மகமாயி கருமா மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த பாடல் எல் ஆர் ஈஸ்வரி குரலில் இந்த ராகத்தில் வந்தது. அதே போல் ஐயப்பன் அருள் பெற்ற வீரமணி பாடியுள்ள பாடல் நிறைஞ்ச மனசு என்ற பாடலின் ஒரு பகுதியாக Karpoora Nayagiye Kanagavalli காளி மகமாயி கருமாரியம்மா என்று அவர் பாடிய பாடலும் மிகவும் பிரசித்தி பெற்றது. எனவே அவர் பாடிய மெட்டை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். பாடல் வரிகள் தமிழிலும் உங்களுக்கு இதில் அர்ப்பணிக்கிறேன். குற்றம் குறைகளை சுட்டிக்காட்டி என்னை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பினை தருமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கற்பூர நாயகியே கனகவல்லி என்ற பாடல் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணத்தில் மிகவும் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சிம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஓம் சக்தி. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விஷாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே, புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறம் புறம் ஏறி புறம் இருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினோரு கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரை ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியோனை நீ ஆதரி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா, உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்தன் அன்னை அவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா. காத்திருத்தல் வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவனில் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு. நெற்றியிலே உன் குங்குமம் நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சினிலே உன் திருநாமம் நிறைய வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும், கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், அழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. Karpoora Nayagiye Kanagavalli, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.